வணக்கம் நண்பர்களே, மத்திய அரசுல வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. பிராட்காஸ்ட் இன்ஜினியரிங் கன்சல்டிங் இந்தியா லிமிடெட் வேலைவாய்ப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 12th any degree. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 8/5/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணால் இங்கே வந்துடுவீங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, ஜாப்போட எஜுகேஷன் எவ்வளோ தேவை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன எஜுகேஷன் எவ்வளோ, என்னென்ன வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ சேலரி கொடுக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஜாபுக்கு எவ்வளோ சேலரி கொடுக்குன்னு கொடுத்துருப்பாங்க. அது கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் எவ்வளோ கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் வந்தோடனே நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி கீழே போனீங்கன்னா இந்த இடத்துல அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல தான் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அந்த கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் வந்து அதில் ஓப்பன் பண்ணிக்காங்க நண்பா. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அந்த கம்பெனி வந்து கொடுத்துருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுத்த அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா கூட இதை நீங்கள் ரீட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ மறக்காமல் இதையும் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இது 5 பேஜஸ் இருக்குது. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன டாக்குமெண்ட் கேட்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்டை நீங்கள் கரெக்டான முறையில் அவங்க சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணி அவங்க அனுப்ப சொன்ன அட்ரஸ்க்கோ இல்லை இமெயில் ஐடிக்கோ அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த அட்ரஸ் நீங்கள் கரெக்டான முறையில் சென்ட் பண்ணிடுங்க. இது மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு வேளை டவுன்லோட் பண்ண தெரியாட்டா கூட நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.